இது ஒரு முஃமினுடைய செயலா? அவன் செஞ்ச பாவத்தை நீங்க பேசி நீங்க ஏன் உங்க பாவத்தை சம்பாதிக்கிறீங்கன்னு கேட்கிறேன். இன்றைக்கு ஒரு பெரிய ஸ்காலர் சொன்னாரு, மிகப்பெரிய வேதனை என்னவென்றால் இன்றைக்குள்ள மஸ்ஜித் is the source of gossiping என்று சொல்றார், அண்ட் பேக் பைட்டிங். இன்றைக்கு புறம் பேசுதலும் அவதூறுகளை பரப்புறதும் என்னன்னே தெரியாத விஷயத்தை தான் பார்த்த மாதிரியே பேசுறதும் ஒருத்தனை பற்றி கழுவி கொடுப்பதும் இது எல்லாம் எங்க நடக்குதான்? பள்ளி வாயில்கள். யாருடைய இடத்துல? அது அல்லாஹ்வுடைய இடம். எந்த இடத்தில் அல்லாஹ்வை ருக்குவும் சுஜூதும் செய்து, எந்த இடத்தில் அல்லாஹ்வை திக்ரு செய்து அவருடைய புகழை நாம் புகழ வேண்டுமோ அந்த இடத்துல தொழுதகையோடே இன்றைக்கு நாம் ஒரு ஹராமான காரியத்தை செஞ்சிட்டு இருக்கோம். யாரோ ஒரு சகோதரனை பற்றி பேசுகின்றோம், யாரோ யாரோ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்களை பற்றி பேசுகின்றோம். இப்படியெல்லாம் பேசிவிட்டு நாம் நோன்பு வைத்திருக்கிறோம். அந்த நோன்புடைய நன்மை நமக்கு கிடைக்கும். நாம் இரவெல்லாம் தொழுதிருக்கிறோம். அதனுடைய நன்மை வேண்டும் என்றால் எப்படி கிடைக்கும் சொல்வாப்போம்? என் அன்பிற்குரியவர்கள், இன்றைக்கு ஒவ்வொரு இடத்திலும், இந்தியா மட்டுமல்ல ஒவ்வொரு இடத்திலும் நடக்கக்கூடிய செய்திகளை கேளுங்கள். அதாவது பெருநாள் தொழுகையை சாலையில் நின்று தொழுதால் அவனுடைய உரிமம் ரத்து செய்யப்படும், அவனுடைய பாஸ்போர்ட் ரத்து செய்யப்படும் என்று ஒரு செக்யூலர் கண்ட்ரியிலே சொல்லப்படுகிறது என்றால் இதெல்லாம் நமக்கான அலாரம் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு ஆள் சொல்றான், ஜும்மா நாள் வருஷம் எல்லாம் வருகின்றது, ஒவ்வொரு வாரமும் வருகின்றது, ஆகவே பண்டிகைகள் கொண்டாட வேண்டும் என்றால் இன்றைக்கு ஒரு நாள் வீட்டில் நின்று தொழுது கொள் என்று ஒரு நாட்டிலே ஒருவன் பேசுகிறான் என்றால் எப்படிப்பட்ட அபாய சூழலில் நாம் இருக்கிறோம் என்று யோசித்து பாருங்க. எங்கேயோ நடக்குது ஒத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அது எங்க வேணாம் நடப்பதற்கு சில மணி துளிகள் போதாது என் அன்பிற்குரியவர்களே. ஆகவே நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டிய நேரம். இன்றைக்கு உம்மத்து எப்படிப்பட்ட நிலையில இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு எனக்கு ஸ்பிரிங் ரோல் இல்ல, இந்த ஜூஸ் எனக்கு வேணாம், அந்த ஜூஸ் எனக்கு வேணாம், சஹர்ல எனக்கு பொரிச்ச கறி இருந்தா அதை சாப்பிடுறோம், ஆனை வேணாம், புளியான வேணாம், தயிர் வேணான்னு நம்முடைய உணவுகள்ல பட்டியல் போட்டுட்டு இருக்கிறோமே. இன்றைக்கு சஹரும் இல்லாமல், இஃப்தாரும் இல்லாமல், தன் வாழ்க்கையிலே தன் வீடு இல்லாமல், மனைவி இல்லாமல், மக்கள் இல்லாமல் இன்றைக்கு ஒரு சமூகம் துடித்துக் கொண்டிருக்கிற அவங்களை பத்தி சிறிது நேரம் நினைக்கவாது நமக்கு நேரம் இருக்கிற சொல்லுவாப்போம். வாயிலேயே பேசுகின்றோம், வாட்ஸ்அப்பிலும் பேஸ்புக்கிலும் மாபெரும் அறிஞர்களாக உருவாகி இருக்கிறோமே. அந்த மக்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்தியவர்கள் எத்தனை பேர்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இன்னமல் முஃமினீன இஹ்வா, ஈமான் கொண்ட ஒவ்வொருவரும் உங்களுக்கு சகோதரன் என்று சொல்றானே. அந்த மக்கள் தன் மானத்தை இழந்து, தன் உயிரை இழந்து, தன் வீட்டை இழந்து, தன் பிள்ளைகளை எல்லாம் அந்த கர்ப்பப்பையில் இருந்து வெளியேறக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த யூத சியோனி சியோனிச தீவிரவாதிகளுக்கு இரையாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்ன தப்பு செய்தார்கள் சொல்லுங்க? சூறையாடினார்களா? கற்பழித்தார்களா? திருடினார்களா? உலக சமூகமே மௌனம் காக்கின்றது. ஐநா சபையிலிருந்து உலகத்தில் ஒற்றுமைக்காக அமைக்கப்பட்ட அனைவரும் கண்பொத்தி வாய்ப்பொத்தி நிற்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மன்றத்தில் அவர்கள் வெல்வார்கள். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறீங்க. வலா நகாமு மின்கும் இல்லா யுமினு பில்லாஹில் அஸீஸுல் ஹமீத். அல்லாஹ் சூரா புரூஜில கேட்கிறான், என்ன தப்புடா இவங்க செஞ்சாங்க? வலா நகாமு மின்கும் இல்லா யுமினு பில்லாஹில் அஸீஸுல் ஹமீத்.
அகிலத்தின் அதிபதியான மகத்துவமும் கண்ணியமும் பொருந்திய என்னை நம்பிக்கை கொண்டதை தவிர என்ன தப்பு செஞ்சாங்கன்னு கேட்கிறான். அதான் இன்னைக்கு நடக்குது. பலஸ்தீன் மக்கள் என்ன தப்பு செஞ்சாங்க? எவன் சொத்தை சூறையாடினாங்க? யார் பக்கம் போனாங்க? இன்னைக்கு அவன் நிலத்தையே அவனுக்கு இல்லாமல் ஆக்கி கொண்டு அவர்கள் ஒவ்வொரு பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் பேசக்கூடிய பாசைகள் நமக்கு புரியல. ஆனால் அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அந்த ஈமானும் அந்த இஸ்திகாமத்தும் அந்த இஹ்திசாமையும் பார்க்கும் பொழுது நம்மெல்லாம் வெட்கிப்படக்கூடியது. அந்த ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு வயசு பிள்ளைக்கு இருக்கக்கூடிய ஈமான் நமக்கு இல்லை. அந்த பிள்ளை சொல்லுது, என் வீட்டை நீங்கள் அழிக்கலாம், என் தாயை நீங்கள் கொல்லலாம், என் குடும்பத்தை நீங்கள் நாசமாக்கலாம், ஆனால் அல்லாஹ்வின் புறத்தில் எங்களுக்கு நிரந்தர வீடு இருக்குது என்று சொல்ல அந்த பச்சை பிள்ளைக்கு இருக்கிற ஈமான் நமக்கு இல்லையே, இன்றைக்கு நமக்கு இல்லையே. அப்படி இருந்துகிட்டு குர்ஆன் ஹதீஸ் என்றும் தௌஹீத் என்றும் தன்னை மார்தட்டி கொள்கிறோம். என்ன அர்த்தத்தில் நாம் மார்தட்டி கொள்கிறோம்? நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அடிப்படை ஒரு உரிமை, நம்மிடத்தில் ஒரு ஒற்றுமை இல்லை, நமக்குள்ள ஒரு இணக்கம் இல்லை, நமக்குள்ள ஒரு அன்பு கிடையாது, நமக்குள்ள ஒரு பரஸ்பரம் கிடையாது. ஒரு சலாம் சொல்லிக் கொள்ளக்கூடிய கலாச்சாரத்தை கூட நாம் விட்டொழிச்சு விட்டோம் என்றால் என்ன வாழ்க்கை நாம் வாழ்கின்றோம்? ஒரு குறிப்பிட்ட அமைப்பு தானா, ஒரு சாரார் தானா, என்ன அர்த்தத்தை நம்ம பேசிட்டு இருக்கிறோம்? இஸ்லாம் என்பது வியாபித்த உலகம். அல்லாஹ் சொல்றான், பூமி என்பது சின்னது கிடையாது. முகமதை நான் படைத்திருக்கிற பூமி விசாலமான பூமி. ஏழு கண்டத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன ஒவ்வொரு ஆளுமே நமக்கு அண்ணன் தம்பி மாதிரிதான், அக்கா தங்கச்சி தான். அவர்களுக்கு நடக்கக்கூடிய கஷ்டம் இன்னைக்கு நமக்கு நடக்கிற கஷ்டம் இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு மிர்ரத்து முஸ்லிம் கண்ணாடியை போன்றவன், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு கட்டிடத்தை போன்றவன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரை தாங்கும், செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோரை தாங்குற மாதிரி ஒரு முஃமின் இன்னொரு முஃமினை தாங்கி செல்லணும். ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு உடம்பை போன்றவன், உடம்புல எங்க வேதனைப்பட்டாலும் உடல் முழுக்க வலியை அனுபவிக்கும். அதே மாதிரி ஒரு முஃமினுடைய வாழ்க்கை என்று சொல்லி தந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு அவனோட பேச மாட்டேன், இவனோட பேச மாட்டேன், அவன் வேற இவன் வேற என்று இந்த பிரிவினைவாத பழக்கத்தை என்றைக்கு நம்ம தூக்கி வீசுறோமோ அதுதான் நம்மிடத்திலே சிறந்த பெருநாளாக இருக்கும், அதுதான் நமக்கு சிறந்த நோம்பாக இருக்கும். அப்படி வாழக்கூடிய வாழ்க்கையை தான் நமக்கு ஒற்றுமையான வாழ்க்கையை கற்றுத்தரும். அன்பிற்குரியவர்களே, இது இல்லை அது இல்லை என்று உலக வாழ்க்கையின்பால் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாம் என்ற தூய ஜோதியை இந்த தலை சிறந்த மார்க்கத்திலே உங்களை என்னை வாழச் செய்ததற்கு நாம் நன்றி செலுத்தினாலே நம் காலம் பத்தாது. இன்றைக்கு எத்தனையோ யகூதிகளாக, நஸ்ரானியர்களாக, மஜூசிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நடுவில் அவனையே வணங்கக்கூடிய நெற்றியை உங்களுக்கு தந்தானே, அவனுக்கு தக்பீர் கட்டக்கூடிய கைகளை தந்தானே, அவனுக்கு ருக்கு செய்யக்கூடிய முதுவை தந்தானே, அதுக்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினாலே நம் வாழ்நாள் பத்தாது. ஆகவே அன்பிற்குரியவர்களை, இத்தோடு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கின்றேன். அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு செயலுக்கும் வமா உமிர்ரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா, வணக்கங்கள் எதுவாயினும் அது அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தாக்கக்கூடிய அந்த ஏகத்துவத்தில் உறுதியாக இருக்கக்கூடிய நன்மக்களாக நாம் அனைவருமாக வேண்டும். இணை வைத்தல் என்று சொல்லக்கூடிய பாவம் மாபெரும் அநீதி. இன்ன சிறுக்கல் உதுமன் அலீம் என்று லுக்மானிலே அல்லாஹ் சொல்வான். அது மாபெரும் அநீதியிலிருந்து அந்த இணை வைத்தலுடைய வாசமே நம்மிடத்தில் நுழையாமல் லக்கத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னத வ மஅவாஹுன் நார். அல்லாஹ் சொல்றான், இணை வைத்தவர்களுக்கு சொர்க்கம் திடமாக ஹராமாக்கப்பட்டது, அவர்கள் நரகத்திலே நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இணை வைத்தவருடைய வாடையே நம்மிடத்தில் நுழையாமல் தன் வாழ்நாள் முழுக்க நாம் செய்யக்கூடிய அமல் குறுகியதோ பெருகியதோ அது எதுவாயினும் அல்லாஹுக்கு மட்டுமே நம்முடைய வணக்க வழிபாடுகளை உரித்தாக்கி, இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இறைவா, என்னுடைய வணக்கம், என்னுடைய குர்பானி, என்னுடைய அர்ப்பணிப்புகள், என் வாழ்வு, என் மரணம் அனைத்தும் உனக்கே சொந்தம் என்று கூறி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஃமின்களுக்கும் அவனுடைய பாசத்தையும் அவன் நேசத்தையும் அவன் கருணையும் அவனுடைய மக்ஃபிரத்தையும் அவனுடைய நிஅமத்தையும் வழங்குவானாக. அவனையே நம்பி சதா சர்வாதிகாரமும் இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன் காசா மக்களை தன்னுடைய அருளிலே இணைத்து தன் வானவர்களின் மூலமாக வலு சேர்த்து அல்லாஹ் எதிரிகள் எவ்வளவு பெரிய சர்வாதிகாரம் கொண்டவனாக இருந்தாலும் எவ்வளவு இருக்குது அதை உட்கார்ந்து தேடுவதை விட்டுவிட்டு நாம் நம்மளுக்கு நாமளே சம்பூர்ணமாக்கிக் கொள்கின்றோம்.
Is calling.
அது மிகப்பெரிய தவறு. அடுத்து குஃபார்களிடத்தில் கூட நாம் இணக்கத்தை காட்டுகின்றோம், அவர்களை கண்டா கூட சிரிப்பு வரும்.
Is calling. Is calling.
இன்றைக்கு மிகப்பெரிய இஸ்லாமிய சமூகத்துடைய வேதனை என்னவென்றால், ஒரு முஃமினை சக முஃமின் இன்முறுவலோடு புன்முறுவலோடு சிரித்த முகத்தோடு பார்ப்பது சதக்கா என்று சொன்ன மார்க்கத்தில் இருந்து கொண்டு அந்த ஹதீஸ்களை எல்லாம் அரபி மூலத்தோடு படித்துக் கொண்டு அதற்குரிய அர்த்தம்.
Is calling.